இங்க ரெண்டு பக்கம் சிவப்பு.
ரோஷ்.
இது என்ன தூக்கி நிக்குது?
பேஷன்.
இந்த படம் இப்போ பேய் கதை படம்.
எலிசபெத்தே.
வச்சு பேக் வந்துச்சு.
ஏன் எலிசபெத்தே?
இந்த படம் இப்போ பேய் கதை படத்தில் ஹீரோ அம்மா பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வர ஒரு 3 நாள் படம் பைப்லைனில் ரிலீஸ்க்கு ரெடியாக இருக்குது. ஹீரோ அம்மாவை விமல் சாரோட முதல்ல ஒரு படம் போயிட்டுருக்கு இப்போது. அதுக்கப்புறம் எட்டு தோட்டாக்கள் வெற்றியோட அம்மா ஒரு படம் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் 2 படம் பேசிகிட்டு இருக்காங்க.
இதில் என்ன மேம் கேரக்டர்?
Hero mother.
இது டோட்டலாக பேய் கதை.
இது இல்லை, இது வந்து ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஹாரர் த்ரில்லர். ஆக்சுவலாக இது ரொம்ப அழகாக வந்திருக்கு படம். Director Jean Moses sir, camera Praveen, hero வந்து வினோத் சொல்லி இந்த படத்தில் ஃபஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் அவர் தான் ப்ரொடியூசரு. பட் புதுசுன்னு சொல்ல மாட்டாங்க, நீங்கள் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தா உங்களுக்கே தெரியும், ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் போபோ சசி சாரோட மியூசிக் எல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக வந்திருக்கு. பாட்டெல்லாம் ஆல்ரெடி இது பண்ண இன்றைக்கி இப்போ ரிலீஸ் பண்ணும்போது கேட்பீங்க, நாங்கள் கேட்டிருக்கோம். கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்குது. அந்த தேட்டருக்கு வரும்போது இது ஓவரால் ஒரு ஃபேமிலி என்டர்டைனராக இருக்கும். அந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த மந்த் எண்ட் ரிலீஸ், 29th release பண்ணுறாங்க. எல்லாரும் தேட்டருக்கு வந்து இந்த படத்தை கண்டிப்பாக பார்த்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கீங்க, ஆர்டிஸ்ட்டு, அது இல்லாமல் நல்லா தமிழ் எல்லாமே எல்லா குவாலிஃபிகேஷனும் இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி இன்ஸ்டால இருந்தோ யூடியூப்ல இருந்தோ ஒன்றும் இல்லை, சும்மா ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு அவங்களுக்குலாம் வாய்ப்பு கொடுக்கறதுனால இவங்களுக்குலாம் வாய்ப்பு கிடைக்காம போகுது. அது ஏன்
ஆக்சுவலாக ஃப்ராங்காக சொன்னேன்னா இது வந்து எனக்கு தெரியல, இது கான்ட்ரவர்சி நினைப்பாங்கன்னு தெரியல. ரெகுலராக ஆர்டிஸ்ட் இருக்கிறவங்க அவங்கள கூப்பிட்டு வேலை கொடுக்குறதுலாம் ஒரு காலத்துல இருந்துச்சு. இப்போ என்னென்னா இன்ஸ்டாவில் இருக்கிற அவங்களோட மேலே நம்பிக்கை இல்லாமல் யார் ஆல்ரெடி பாப்புலராக இருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு நம்ம ஒர்க் பண்ணால் அது மூலமாக நமக்கு பப்ளிசிட்டி கிடைக்குன்ற நம்பிக்கையில் தான் இப்போ எல்லாரும் போகிறாங்க. அப்போ என்ன எனக்கு என்ன தோணுதுன்னா, அவங்களோட கதை மேலேயோ இல்லை அவங்களோட ஒர்க் மேலேயோ அவங்களுக்கு ட்ரஸ்ட் இல்லாமல் போயிடுதோ. இன்னொரு ஜஸ்ட் because யூடியூப்ல இப்போ எப்படி ஃபேமஸ் ஆகுறாங்கன்றது ஆயிடுச்சு. ஃபாலோவர்ஸ்க்காக என்ன வேணாலும் பண்ணலான்ற மாதிரி ஆகி போயிடுச்சு. இப்போ நம்மலாம் இப்போ 20 இயர்ஸ் நம்ம ஒரு 100 படம் மேலே பண்ணியிருக்கோம், நம்ம இங்கே தான் இருக்கோம் அப்படின்னா இப்போ வரவங்க என்ன வேணாலும் பண்ணி ஃபாலோவர்ஸ் ஆகிட்டான்னா அந்த ஃபாலோவர்ஸ் மூலமாக அந்த படத்துக்கு பப்ளிசிட்டி வேணுன்றதுனால அவங்களெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. பட் நியூ வந்து மாற்றம் வந்து என்றைக்குமே இருக்கும். புதுசாக வரவங்கள நம்ம வந்து வரக்கூடாதுலாம் சொல்கிறது இல்லை.
பட்டு கொஞ்சம் இருக்கிற சீனியர் ஆர்டிஸ்ட்டுக்கும் கண்டிப்பாக வாய்ப்புகள் கொடுக்கணுன்றது தான் ஒரு விஷயம்.
இல்லை, இப்போ உங்களெல்லாம் ஒரு பெரிய ஆர்டிஸ்டோட கொண்டு போய் நிறுத்தணும்னா உங்களுக்கு டைம் சேவிங்கு நிறைய விஷயம் இருக்குது. டக்குனு ஒரு டைலாக் கொடுத்தா பண்ணிட்டு போயிருங்க. இப்போ அவங்கள வச்சுட்டு மார்க் கொடுத்துட்டு தேவையில்லாமல் வேஸ்ட்டு.
மேபி டேரக்டர் சம்டைம்ஸ் என்னென்னா, இந்த டேரக்டர்ஸ் இது வரைக்கும் யாருமே பார்க்காத ஒரு ஃப்ரெஷ் ஃபேஸாக இந்த கேரக்டருக்கு வேணும்னு கூட தோணலாம். அந்த மாதிரி டைமில் அந்த மாதிரி ஃபேஸஸ் அவங்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ it depends அந்த ஸ்டோரி அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. பட் இப்போ நிறைய இப்போ பரவலாகவே இப்போ ரீசெண்டாக கூட இவங்க வடிவுக்கரசி அம்மா கூட பேசியிருப்பாங்க, நாங்கள்லாம் இருக்கோம் எங்களுக்கு. அது உண்மைதான் ஆக்சுவலாக. இப்போ கூட ஒருத்தர் கேட்டார், என்ன மேம் உங்களுக்கு ரொம்ப நாளாக படம் பார்க்க முடியல. நான் உண்மை தான் சொன்னேன், என்னை கூப்பிடலைங்க, கூப்பிட்டா நான் கண்டிப்பாக நடிப்பேன் அப்படின்னு. ஸோ அது வந்து டேரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் அவங்க யோசிக்கணும் ஆக்சுவலாக. ஓகே, இந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க ஆர்டிஸ்ட்டு, இவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் கொடுக்கணுன்றது அவங்க யோசிக்கணும்.
இல்லை, இப்போ இவங்களாம் நாளைக்கு போஸ்டரில் ஒரு ரோட்டில் ஒரு போஸ்டர் ஓட்டும் போது இவங்களோட பேஸில் இருந்தால், ஓ இவ்வளோ பேர் இருக்காங்களா, இவங்களாம் நல்லா நடிப்பாங்க, இவங்களால இருக்கும் அப்படின்னு வருவாங்க.
கண்டிப்பாக இருக்கு. ஆமாம், அதுதான் எக்ஸ்பீரியன்ஸ்க்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது இல்லைங்க.
அந்த மாதிரி நீங்கள் வேல்யூ இருக்கு.
நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் வரும்போது வேல்யூ இருக்குது, ப்ளஸ் ஃபேஸ் வேல்யூன்னு ஒன்று இருக்கும் இல்லையா. இப்போ நம்ம இருக்கோம் அப்படின்னா, ஓ அவங்க இருக்காங்க, நம்ம படம் போகலாம், நல்லாயிருக்கும் படம்னு தோன்றது விஷயங்கள் இருக்கும். Everybody should know that actually. அதுதான்.
இப்போ உங்களுக்கு வந்து தடையாக இருந்தனால சின்ன திரையா மேடம், அதனால் ஏதோ டேட்ஸ் ப்ராப்ளம்னால தடையாக இருந்தா?
இல்லை, நான் என்னென்னா, நான் வந்து படங்கள் பண்ணிகிட்டே இருக்கும்போது எனக்கு வந்து ஸ்மால் ஸ்க்ரீனில் எனக்கு கொஞ்சம் பர்சனலாக எனக்கு வந்து ஃபேமிலியும் பார்க்கணும், அவுடோர் எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணதால நான் ஸ்மால் ஸ்க்ரீன் போனேன் சின்ன திரை. ஆனால் போன அப்புறம் பேக் டு பேக் 4 சீரியல் 3 சீரியல் அங்கே இப்போ ஒரு 6 மாதம் நான் வேணான்னு நினைக்கும் போது எனக்கு பேக் டு பேக் வந்துகிட்டே இருக்குது. பட் நான் கொஞ்சம் ஹோல்டு பண்ணி இப்போ படங்கள் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு 6 மாதமாக இப்போ படங்கள் மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்போ போய் என்ன டேட்ஸ் லாக் ஆகும்போது நமக்கு வந்து அப்படி தான் எனக்கு ராட்சசனில் ரொம்ப அழகான சீன்ஸ் நான் மிஸ் பண்ணது. ஹீரோ அம்மாவை பண்ணியிருப்பேன், விஷ்ணு விஷால் சாரோட அம்மாவா. பட் அவங்க ஒரு டேட் கேட்கும்போது எனக்கு கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ படம் ஃபுல்லாக நான் காணாமல் போயிருப்பேன். அதனால் அங்கே போகும்போது டேட்ஸ் லாக் ஆகிறதுனால சடனாக இவங்க கேட்கும்போது கொடுக்க முடியாதுன்றதுனால கொஞ்சம் ஸ்லோ ஆயிடுச்சு படங்கள். பட் இப்போ டோட்டலாக நான் திருப்பி I'm waiting only for movies. இப்போ வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது படங்கள், ஒரு 3 படம் போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கப்புறம் படங்கள் நிறைய வந்தாங்கன்னா நான் கண்டிப்பாக படங்கள் மட்டும் தான் பண்ணுவேன்.
ஏன்னா அம்மாக்கள் அப்படின்னாலே மனோரமா ஆட்சி தான் நிறைய பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காந்திமதி மேடம், அவங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சரண்யா மேடம் தான் பண்ணுறாங்க.
ஆமாம்
அவங்களால அதிகமாக படங்கள் பண்ண முடியல. அப்போ அந்த டிமாண்ட் அப்படின்னு இருக்கும்போது உங்களை மாதிரி ஆர்டிஸ்ட் நிறைய பேர் வந்தாங்க.
ஆமாம், இல்லை எனக்கே வந்து இந்த வென்று வருவான் படம்லாம் நான் பண்ணும்போது தெரிஞ்சிருக்கும், அந்த ஆர்ஆர் ஆர்ஆர் கண்ணு தெரியாமல் சாங் அந்த படம்லாம் பண்ணும்போது வரும்போதே எனக்கு வாகை சூடவால பண்ணும்போது எல்லாமே சரண்யா மேம் வேணும், பட் ஆனால் லோ பட்ஜெட் மேடம் சொல்லி தான் என்கிட்ட அப்ரோச் பண்ணி தான் வந்தாங்க. ஸோ நல்லா அப்படியே போயிட்டு இருக்கும்போது நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் வந்து படம் குறையும் போது நம்ம சீரியல் அது வந்து ஒரு ரெகுலர் இன்கம் நமக்கு மந்த்லி வந்து வெயிட் பண்ணாமல் நம்ம மாசானா ஒரு ஆஃபீஸ் போகிற மாதிரி நமக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் நம்ம கரெக்டாக வந்துருன்றதுனால நான் அதில் கொஞ்சம் ஆல்மோஸ்ட் ஒரு 10 இயர்ஸ் ஓடி போச்சு, அதில் அவ்வளோ பிஸியாக இருந்தேன். இப்போ திரும்பவும் நான் வந்து படம் மட்டும் தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணி இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வணக்கம். பேய் கதை இந்த படம் 29 ஆகஸ்ட் ரிலீஸ் ஆகுது தேட்டரில். நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக தேட்டருக்கு வந்து உங்கள் ஃபேமிலியோட பார்க்கணும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்கும் ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் ரொம்ப அழகாக படம் வந்திருக்கு. எல்லாரும் கண்டிப்பாக தேட்டருக்கு வந்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். Okay, praise be to God. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ப்ரெஸ் எல்லாம் நான் மீட் பண்ண ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு ஃபேமிலியாக எல்லாரையும் பார்த்த மாதிரி இருக்கு. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். And first I want to thank Jean sir, எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி. ஆக்சுவலாக இங்கே வந்து பார்க்கும்போது தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாக யங்ஸ்டர்ஸோட ஒரு டீம் இது. இப்போ நிறைய அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் டீமாக படம் பண்ணுறாங்கன்னா அப்போ எங்களை மாதிரி சீனியர்ஸ் எல்லாம் மறந்துடுறாங்க. மறக்காம ஜீன் சார் என்னை கூப்பிட்டு, மேம் நீங்கள் எனக்கு இந்த ஒரு 2 நாள் ஒர்க் இருக்கு, எனக்கு பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் பண்ணி கொடுத்தேன். அப்போ கூட எனக்கு படம் ஃபுல்லாக என்னோட இது எதுவும் எனக்கு தெரியாது. பட் என்னோட போர்ஷன் மட்டும் நாங்கள் பண்ணிட்டு போயிட்டோம். பட் இங்கே அதுக்கப்புறமா அவங்க ட்ரெய்லரு இந்த இதெல்லாம் பார்க்கும்பொழுது தான் ரொம்ப பிரமாண்டமாக வந்திருக்கு. எனக்கு அப்பப்போ கிளிப்பிங்ஸ் கொஞ்சம் அமுச்சு கொடுத்துருந்தாங்க இடையில மியூசிக் எல்லாம். நான் அப்பவும் கேட்டேன். இன்னைக்கு தான் போபோ சசி சாரை நேரில் மீட் பண்ணேன். I just told him music ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக ஜீன் மோசஸ் சாருக்கு thanks. And then Vinod, அவங்க வந்து இந்த படத்தில் என்னோட சன்னா பண்ணியிருக்காங்க. இல்லை, நான் அவங்களுக்கு அம்மாவா பண்ணியிருக்கேன். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் டே பார்க்கும்போது எங்களுக்கு தெரியல இவர் தான் producer. He was such a simple and very kind hearted and beautiful soul. So நாங்கள் அப்புறமா வந்து என் அசிஸ்டன்ட் தான் வந்து சொன்னாங்க, மேம் அவர் தான் ப்ரொடியூசரா மேம் அப்படின்னாங்க. ஆனால் அந்த ஒரு பந்தா யூஸ்வலாக இப்போ எல்லாருக்குமே தெரியும், ஒன்றும் இல்லை வரும்போது ஒன்றுமே இல்லாதவங்க எல்லாம் வந்து பந்தா காமிக்கும் போது ஒரு ப்ரொடியூசராக பணம் போட்டு அங்கே நடிக்க வந்தவங்க எதுவுமே இல்லாமல் he was such a simple and sweet person. And Praveen camera work. அதுக்கப்புறம் எனக்கு அங்கே ஆக்சுவலாக ரொம்ப பேர் எனக்கு தெரியாது. அதில் Jean sir, Jerry and Ezhumalai sir, இவங்க 3 பேர் தான் ஷூட் டைமில் எனக்கு ரொம்ப தெரிஞ்சது, பரிச்சயமான முகங்கள். ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் படம் இப்போ ஓவரால் பார்க்கும்போது இப்போ ப்ரொமோவும் மியூசிக் சாங்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ இதில் எக்ஸ்ட்ரா சைடில் எனக்காக ஒரு அப்ளிகேஷன் போட்டுக்கிறேன். நிறைய பேர் இப்போ யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் படம் பண்ண வரும்போது எங்களை மாதிரி சீனியர்ஸ் எல்லாம் ஒதுக்கிட்டு புது புதுசாக ஆளை போடுறாங்க, மறந்துடுறாங்க. இன்னைக்கு ப்ரெஸ்ல வெளியில என்ன ஒருத்தவங்க கேட்டாங்க, ஏன் மேடம் உங்களை படத்துல பார்க்க முடியல? நான் சொன்னேன், கூப்பிடலங்க. என்னங்க இப்படி உண்மையை பேசுறீங்கன்னு. உண்மை அதுதான். நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு அவங்களாம் வந்து நினச்சிக்கிறாங்க சீனியர் ஆர்டிஸ்ட் இல்லை பேமெண்ட் ஜாஸ்தி வாங்குவாங்க, இல்லை அவங்க ஒரு மாதிரி ஆட்டிடியூட் காமிப்பாங்க அப்படிலாம். அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைங்க, நாங்கெல்லாம் அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. வேணா டேரக்டரை கேட்டு பாருங்க.
ஸோ கண்டிப்பா ஃபன் சப்பார்ட், படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஆகஸ்ட் 29 ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பா உங்க கையில தான் இருக்கு. ஊடகங்கள், ப்ரெஸ், மீடியா எல்லாமே இப்போ நிறைய பேர் வந்து இப்போ கண்டென்ட் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, படத்தோட ரிவ்யூ எல்லாம் சொல்றாங்க. ஸோ பாசிட்டிவா வரும்போது தான் அது படம் போட்ட ப்ரொடியூசருக்காகட்டும் எல்லாருக்குமே அது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். சின்ன ஒரு வார்த்தை வந்து அது நெகட்டிவா ஸ்ப்ரெட் நடக்கும் நல்லது இல்லை. அதனால நீங்க எல்லாரும் இங்க இருக்கீங்க, எல்லாரும் கொண்டு போய் இந்த படம் நீங்க பார்த்துருக்கீங்க. இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அண்ட் மெயின் அவங்க சொன்ன மாதிரி எதுவுமே முகம் சுளிக்கிற மாதிரியோ இல்லை அப்பான்னு கண்ணை மூடுற மாதிரியோ எந்த சீனும் இல்லாம ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். ஸோ கண்டிப்பா நீங்க தான் அதை கொண்டு போய் நீங்க மக்கள் கிட்ட சேர்க்கணும். இந்த படம் 29 ஆகஸ்ட் தேட்டருக்கு வரும்போது this is totally family entertainer. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் உட்காந்து என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய, த்ரில்லிங்கா இருக்கும், ஆனால் என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய படம். நீங்க இது வந்து எல்லா மக்கள் கிட்ட சேர்க்க வேண்டியது உங்க கையில தான் இருக்கு. I request you all to please support us. Thank you. God bless.
Thank you. அடுத்ததாக ஜிவி.